எல்லாருமே நம்ம நியூ மாம்ஸா ஃபேஸ் பண்ண ஒரு மிகப்பெரிய கொஸ்டின், என்னோட குழந்தைய வந்து நான் டெய்லி குளிப்பாட்டலாமா? நம்ம குழந்தைய கொண்டு போய் பச்சை தண்ணியில கண்டிப்பா குளிப்பாட்டவே கூடாதுங்க. யூஸ்வலா தண்ணி சூடாயிடுச்சானா நம்ம கையை வச்சு செக் பண்ணுவோம் இல்லையா? Hi viewers, welcome back to CEG Couple Vlogs. நான் உங்க துர்கா. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது, அதுக்கு முன்னாடி நான் எப்போதும் சொல்றேன்ல அந்த டயலாக் மட்டும் சொல்லிக்கிறேங்க. என்னோட pregnancy அண்ட் பேரண்டிங் ஜேர்னியை தான் நம்ம சீரீஸ் ஆஃப் எபிசோட்ஸா பார்த்துட்டு வரோம். அதோட பழைய எபிசோட் நீங்க பார்க்கல அப்படின்னா மேல கொடுத்துக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம பாருங்க. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது எல்லாருமே நம்ம நியூ மாம்ஸா ஃபேஸ் பண்ண ஒரு மிகப்பெரிய கொஸ்டின்ங்க. நம்மளோட குழந்தைய நம்ம எந்த மாதிரி டெம்பரேச்சர் தண்ணியில குளிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு, பச்சை தண்ணியில குளிக்க வைக்கணுமா இல்ல சுடு தண்ணியில குளிக்க வைக்கணுமாங்கிற கொஸ்டினோட ஆன்சர் தான் நம்ம இன்னைக்கு இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். இதோட ஆன்சரை பாக்குறதுக்கு முன்னாடி நான் பழைய வீடியோல சொன்ன மாதிரி நான் எந்த பேரண்டிங் எக்ஸ்பர்ட்டோ கிடையாதுங்க. நான் என்னோட குழந்தை அகரனுக்காக டாக்டர் கிட்ட டிஸ்கஸ் பண்ணது, அப்புறமா நானும் கொஞ்சம் கூகுள் பண்ணி ரிசர்ச் பண்ணதை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு மட்டும்தான் இந்த வீடியோல ஷேர் பண்ண போறோம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், நம்மளோட குழந்தை வந்து நம்ம கருவுக்குள்ள இருக்கிறப்ப நல்லாவே கதகதப்பா இருந்திருப்பாங்க. அதனாலதான் வந்து டெலிவரி முடிஞ்சதுக்கு அப்புறமாவே வந்து நம்ம குழந்தைங்களை எப்பயுமே நல்லா ரேப் பண்ணி அதே டெம்பரேச்சர்ல மெயின்டைன் பண்ணிட்டே இருந்திருப்போம். ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம குழந்தைய கொண்டு போய் பச்சை தண்ணியில கண்டிப்பா குளிப்பாட்டவே கூடாதுங்க. சரி, பச்சை தண்ணியில தான் குளிப்பாட்டக்கூடாது, நம்ம எல்லாம் குளிக்கிற மாதிரி நல்ல சுட சுட தண்ணியை ரெடி பண்ணி குழந்தைய போய் குளிப்பாட்டலாமான்னு பாத்தீங்க அப்படின்னா அதோட ஆன்சரும் நோ தாங்க. உங்களுக்கே தெரியும், நம்ம குழந்தை பிறந்த உடனே பார்த்தோம் அப்படின்னா உங்க ஸ்கின் வந்து ரொம்பவே சாஃப்ட் அண்ட் சென்சிட்டிவா இருக்குங்க. அந்த டைம்ல நம்ம வந்து சுட சுட தண்ணியை ஊத்துறோம் அப்படின்னா உங்க ஸ்கின் வந்து சீக்கிரமா ட்ரை ஆயிடும். பிளஸ் நீங்க பாத்தீங்க அப்படின்னா நல்லா செவந்து போயிருக்கும். ஸோ அந்த ரீசன்ஸ்க்காக நம்ம வந்து குழந்தைய வந்து சுடுதண்ணியில குளிக்க வைக்கவே கூடாதுங்க. என்னடா பச்சை தண்ணிலையும் குளிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்றா, சுடுதண்ணிலையும் குளிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்றா, அப்ப என் குழந்தைய குளிப்பாட்டவே கூடாதா அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? அதுக்கு என்ன ஆன்சர்னு பாத்தீங்க அப்படின்னா லியூக்வார்ம் வாட்டர்ல குளிப்பாட்டணுங்க. அப்படின்னா என்னன்னா, தண்ணி வந்து சில்னஸ் மாதிரி லைட்டா சூடாகும் இல்லையா, அந்த அளவுக்கு டெம்பரேச்சர் இருக்கிற வாட்டர்ல தான் நம்ம குழந்தைய குளிப்பாட்டணும். ஸோ அந்த சூடை நம்ம எப்படி செக் பண்றதுன்னு பாத்தீங்க அப்படின்னா, யூஸ்வலா தண்ணி சூடாயிடுச்சானா நம்ம கையை வச்சு செக் பண்ணுவோம் இல்லையா? பட் எங்க டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அம்மாக்கள் எல்லாம் வந்து சமையல் எல்லாம் செஞ்சு செஞ்சு அவங்க கையெல்லாம் வந்து நல்லா சூடை தாங்கும். ஸோ அதனால டைரக்டா நீங்க உள்ளங்கையெல்லாம் விட்டு செக் பண்ணாதீங்க. உங்களோட எல்போஸ் இருக்கு இல்லையா, அந்த எல்போவை தண்ணியில விட்டு பாருங்க. அதுலயே வந்துட்டு சில்னஸ் மாதிரி லைட்டா சூடாற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அதுதான் குழந்தைய குளிப்பாட்டுறதுக்கான பர்ஃபெக்ட் டெம்பரேச்சர். இது சம்பந்தமா ஒரு பெரிய மித் என்ன இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து குழந்தைய நல்லா சுட சுட தண்ணியில குளிப்பாட்டணும், அப்பதான் வந்து குழந்தைக்கு டயர்ட் எல்லாம் போய் நல்லா தூங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அது ரொம்ப பெரிய மித்து தாங்க. குழந்தைய லூக்வார்ம் வாட்டர்ல குளிக்க வச்சாலே போதும். என்னோட பேபி அகரனை வந்து நான் பாஸ்ட் 4 மந்த்ஸாவே வந்துட்டு இதே டெம்பரேச்சர்ல தான் குளிக்க வைக்கிறேன். அவனுக்கு இது வரைக்கும் சளி பிடிச்சதும் இல்லை, ப்ளஸ் அவன் கிராங்கியாவும் ஃபீல் பண்ணல, குளிச்சதுக்கு அப்புறமா நல்லா தூங்கவும் செய்வான். இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, நல்ல சுடுதண்ணியில குளிச்சாதான் குழந்தை நிறைய நேரம் நல்லா தூங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுவுமே ஒரு மிகப்பெரிய மித்து தாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி சுட சுட தண்ணியை குழந்தைய ஊத்தி குளிப்பாட்டுறப்ப குழந்தை நல்லா அழுவாங்க. அழுது அழுது அவங்க டயர்டே ஆயிடுவாங்க. அப்போ ஆப்வியஸ்லி குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க கண்டிப்பா தூங்க தான் செய்வாங்க. பட் அகரன் எல்லாம் பாத்தீங்கன்னா லுக்கோ வாட்டர்ல தான் குளிப்பாட்டினேன். அவன் குளிச்சுட்டு வந்து நல்லா ஃபீடிங் எல்லாம் முடிச்சுட்டு நல்லாவே தூங்கிட்டு தான் இருக்கான். குளிக்கிறது சம்பந்தமா இன்னும் சில காமனான டவுட் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, என்னோட குழந்தைய வந்து நான் டெய்லியும் குளிப்பாட்டலாமாங்கிறது தாங்க. அகரனை பாத்தீங்க அப்படின்னா நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே வந்து டெய்லியும் குளிப்பாட்டிட்டு தான் இருந்தாங்க. ஸோ நாங்க டாக்டர் கிட்ட கேட்டிருந்தோம், இந்த மாதிரி டெய்லியும் குளிக்க வைக்கலாமான்னு கேட்டப்ப டாக்டர் கண்டிப்பா குளிக்க வைக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ பாஸ்ட் 4 மந்த்ஸா பாத்தீங்கன்னா நான் அகரனை வந்து டெய்லியும் குளிப்பாட்டிட்டு தான் இருக்கேன். அவன் குளிச்சுட்டு நல்லா தூங்கவும் செய்யறான். அடுத்த டவுட் பாத்தீங்க அப்படின்னா வந்து சோப் எல்லாம் யூஸ் பண்ணலாமான்ட்டு மைல்டான சோப் யூஸ் பண்ணலாம் டாக்டர் சொன்னாங்க. ஸோ நான் வந்துட்டு செபாமெட்ல இருக்கிற பேபி சோப் தான் இது வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஷாம்பு ஏதாவது யூஸ் பண்ணமான்னு கேட்டேன். அது வேணாம், நீங்க யூஸ் பண்ற சோப்பே வந்து லைட்டா நொர வச்சு தலையில தேய்ச்சி குளிப்பாட்டிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த காமன் டவுட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா, வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாம் குழந்தைக்கு வந்து பயத்த மாவு அந்த மாதிரி எல்லாம் போட்டு குளிப்பாட்டலாமான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு டாக்டர் கிட்ட கேட்டப்ப அவங்க 3 months வரைக்கும் பேபியோட ஸ்கின் வந்து ரொம்பவே சென்சிட்டிவா இருக்கும். ஸோ நீங்க இதெல்லாம் போட்டு குளிக்க வைக்க வேணாம், 3 months முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க இதை யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அகரனோட பாத்திங் ரூட்டீன் என்னன்னு நம்ம பார்க்கலாம். யூஸ்வலா அகரன் குளிக்கிறதுக்கு ஒரு 10 minutes முன்னாடியே வந்துட்டு தலையிலேருந்து கால் வரைக்கும் ஃபுல்லா கோகோனட் ஆயில் தேய்ச்சி ஒரு 10 minutes வந்து நல்ல சாஃப்ட் ஜென்டில் மசாஜ் பண்ணுவோம். இந்த ஆயில் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம சோப்பை தேய்ச்சி குளிக்கிறனால டைரக்டா சோப் வந்து ஸ்கின்னை அஃபெக்ட் பண்ணாதுங்க. அதுக்கப்புறமா குளிச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க மாய்ஸ்சரைசர் எல்லாம் யூஸ் பண்ண சொல்லி. பட் நான் மாய்ஸ்சரைசர் எதுவுமே யூஸ் பண்ணல. குளிச்சு முடிச்சுட்டு அவனோட ஸ்கின் ட்ரையா இருக்கு அப்படின்னா வந்துட்டு அந்த டைமும் வந்து லைட்டா கோகோனட் ஆயில் தான் அப்ளை பண்ணுவேன். ஸோ டாக்டருமே வந்து இதுதான் அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஜென்ரலாகவே வந்து பேபிக்கு ட்ரை ஸ்கின் இருக்கு அப்படின்னா டாக்டர் அட்வைஸ் பண்ணது எங்களுக்கு வந்து ரெண்டே ரெண்டு ப்ராடக்ட்ஸ் தான். ஒன்று வந்து கோகோனட் ஆயில், இன்னொன்று வாசலின். ஸோ நான் வந்துட்டு டில் டேட் வந்து கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணிட்டே இருக்கேன். குளிக்கிறது சம்பந்தமா நமக்கு இன்னொரு டவுட் இருக்கும், அதாவது ஜுரம் எல்லாம் இருக்கிறப்ப நம்ம குளிப்பாட்டலாமான்னு சொல்லி. ஸோ இதே மாதிரி தான் அகரனுக்கு வேக்சின் போட்ட டைம்ல ஃபீவர் வந்துச்சு. ஸோ டாக்டர் கிட்ட கேட்டிருந்தேன் ஃபீவர் டைம்ல குளிப்பாட்டலாமான்னு. அதுக்கு டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, குழந்தைய குளிப்பாட்டெல்லாம் வேணாம், ஆனா கண்டிப்பா தொடச்சு விடுங்கன்னு சொன்னாங்க. இப்போ இந்த தொடச்சு விடுற தண்ணியோட டெம்பரேச்சர் பாத்தீங்கன்னா சோஃபார் வந்து நம்ம டெய்லியுமே லியூக்வார்ம் வாட்டர் தானே குளிப்பாட்டிட்டு இருக்கோம். பட் இந்த மாதிரி ஃபீவர் வரப்ப குழந்தையோட பாடி டெம்பரேச்சர் ஆல்ரெடி ஹையா இருக்கும். ஸோ அந்த டைம்ல வந்து லைட்டா வெது வெது தண்ணியெல்லாம் தேவையே இல்லை, நார்மல் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதை நல்லா துணி வச்சு எடுத்து குழந்தைய ஃபுல்லா தொடச்சு விடுங்க. தொடச்சு விட்டதுக்கு அப்புறமா ஃபேனுக்கு கீழே போட்டுருங்க, டவெல்லாம் வச்சு தொடச்சு விட வேணாம், அப்படியே இருக்கட்டும்ங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணாங்க. ஸோ இவ்வளவுதாங்க குளிக்கிறதுக்கு சம்பந்தமா எனக்கு இருந்த கொஸ்டின்ஸ் அண்ட் அகரனோட பாத்திங் ரொட்டீன் எல்லாத்தையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. நான் என்னோட டாக்டர் விசிட் பண்றப்ப கண்டிப்பா கேட்டு சொல்றேன். பிளஸ் வேற ஏதாவது டாபிக்ல நான் பேசணும் அப்படின்னாலும் அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல வந்து மறக்காம சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங் CEG Couple channel. மறக்காம லைக் போட்டு கிளம்பிடுங்க. Thank you. எதுல ஸ்டார்ட் பண்ணணும்?
ஆன் பண்ண மாதிரி தான் கேட்பீங்க.
டக்குன்னு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது அதுக்கு முன்னாடி நான் எப்போதும் சொல்லுவேன்ல ஒரு டைலாக், அது மட்டும் சொல்லிக்கிறேன். சுட சுட தண்ணி ரெடி போட்டு போய் குளிப்பாட்டலாமான்னு பாத்தீங்க அப்படின்னா அது என்னடா பச்சை தண்ணிலையும் குளிக்க வைக்கும், என்னடா பச்சை தண்ணிலையும் குளிக்க,
வந்துருங்க. ஆமாங்க, சாரிங்க.
இந்த கையை வச்சு டைரக்டா தொட்டு பார்த்து அந்த சூடை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பாத்தீங்க அப்படின்னா, அவங்க சமையல் செஞ்சு செஞ்சு இந்த கையெல்லாம் கட் பண்ணிடுவாங்க, கட் பண்ணிடுவாங்க. இந்த ஆயில் மேல பண்ணிப்போம். அதுதான் அது நீ என்ன சொன்ன, ஸ்கின் அஃபெக்ட் பண்ண. இதுதான் குளிக்கிறதுக்கு சம்பந்தமான. Thank you so much for வாட்சிங் CEG Couple channel.
Like போடுங்க.
மறக்காம லைக் போட்டு கிளம்பிடுங்க.
எங்க கிளம்பு சார்? எங்க கிளம்பு சார்?
Thank you.